ി പരിസര മലിനീകരണത്തിൽ ജനകീയ സമരസമിതിയുടെ നേതൃത്വത്തിൽ സംഘടിപ്പിക്കുന്ന ജനകീയ മാർച്ചാണ് യുവഹനത്തിന്റെ തൊട്ട് ഇതവഴി പ്രിയമുള്ളവരെ நாட்டு குப்படமா குப்பி வெல்ல கம்பு விடுமா வெள்ளம் எல்லாம் மூச்சி எடுத்து வெள்ளம் எல்லாம் ஊற்றி எடுத்து சத்ரவரி ஆவும் போட்டே சத்ரவரி ஆகும் போட்டே நாட்டில ನಾಟಕ ಮತ್ತೊಂದು ಜನಗಳು ದೊರಿತ ಅನುಭವಿಕೋ ಜನ ಅನುಭವಿಕೋದಿಲ್ಲ ಕಂಡಿಲ್ಲ பஞ்சாயத்தில மாரிங்கள் கூட்டிட்டு பஞ்சாயத்தின் பஞ்சாயத்தின் சார் யாத்திரம் बात करें